Hi friends, welcome to Vidya Soban Vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, இன்னொரு வசந்தா. சின்ன குழந்தைங்க படிக்கிற வயசில் வேலைக்கு வரக்கூடாதுன்னு சபாபதியோட எண்ணம். ஆனால் அவர் சொல்கிறது அங்கே ஒன்றுமே எடுபடலை. ஒரு யதார்த்தமான கதை கேட்போமா? இன்னொரு வசந்தா. சார், பேப்பர் பில் ரசீதை நீட்டியபடி பொடியனை முதலில் ஏதோ வசூலுக்காக அனுப்பப்பட்டவன் என்றே நினைத்தார் சபாபதி. திசை கொன்றாக பக்கங்கள் பறந்து விழும்படி 10 நாட்களாக செய்தித்தாள் விசிறியடிக்கப்பட்ட கடுப்பில் இருந்தவர், ஏஜென்ட் வரலையோ, இந்த மாசத்துல இருந்து பேப்பர் வேண்டாம்னு சொல்லிடு என்றார் அலைபேசியில். தினம் கூப்பிட்டும் ஏஜென்ட் தன் அழைப்பை எடுக்காத கோபத்தில். ஐயையோ, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, என்னைய வேலையை விட்டு தூக்கிடுவாரு, நேரத்துக்கு போடுறேனே சார், பதட்டமாக கூவினான் சிறுவன். அதிர்ச்சியாக இருந்தது சபாபதிக்கு. பேப்பர் போட பையன்கள் உபயோகப்படுவது அறிந்ததுதான், அதற்காக இப்படியா? 4 அடி எட்டாத உயரம், 12 வயதை தாண்டி இருக்க வாய்ப்பே இல்லாத பால்வடியும் முகம். அலாரம் வச்சு 3:30க்கெல்லாம் எந்திரிச்சுக்கிறேன். சரியா 4 மணிக்கு ஏஜென்ட் வாசலில் சைக்கிள் பெல் அடிச்சு கூட்டிட்டு போயிடுவார். ஒரு நாள் லீவு போட்டதில்லையே, என்ன தப்பு சார் செஞ்சேன்? கலக்கத்துடன் பையன் கேட்கவும் அதிர்ச்சியின் அளவு எகிரியது. ஆமா, உன்ன மாதிரி சின்ன பசங்க பேப்பர் போட்டா போலீஸ்ல புடிச்சிடுவாங்க தெரியுமா? படிக்கிற வயசுல எதுக்கு இந்த வேலை? என்ன கஷ்டம் வீட்டில்? சரி நீ போ, நான் பேசிக்கிறேன் உன் முதலாளிக்கிட்டேயே என்றார் கடுமையாகவே. படிப்பு செலவுக்கு ஆகும்னு தான் சார் இந்த வேலையே செய்கிறேன். 9வதுல இருக்கேன், ஒழுங்கா ஸ்கூல் போறேன். எங்க முதலாளி ரொம்ப ரொம்ப நல்லவர், அவர் எதுவும் சொல்லாதீங்க, பரீட்சைக்கு லீவெல்லாம் கொடுக்குறேன்னு கார் யூனிஃபார்ம் கூட எடுத்து கொடுத்தார். சோழியன் குடுமி சும்மாவா ஆடும்? கையில காசு புழங்க ஆரம்பிச்சதும் எந்த படிப்புக்காக வேலையில சேர்ந்தியோ அதையே தொலைச்சிட்டு நிக்க போறடா பாவி. மனதில் ஓடியதை சொல்ல முடியாமல் நிற்கையில் உங்களுக்கு என்ன ஆகும்னு என்கிட்டயே சொல்லுங்க, நடுவுல முதலாளி எதுக்கு? இன்னும் அரை மணி முன்ன தரணுமா? குரல் கரகரக்க கண்ணீர் விட்டு அழவே ஆரம்பித்து விட்டான். தர்ம சங்கடமாய் போயிற்று. இப்போதைக்கு சமாதானமாக பேசி அனுப்பிவிட்டால் போதுமென முடிவெடுத்தவராய், டைமுக்கு வைக்கிற சரிப்பா, கதவு கம்பியில சொருகி வைக்கணும், தூக்கி எறியப்படாது. ஆனாலும் நீ புதுசா இருக்கிறதால பணத்தை அவர்கிட்ட தான் கொடுப்பேன்னு சொல்லிடு என்றார் தீர்மானமாய். சின்ன மீனை அனுப்பிய பெரிய மீனை பிடித்து தாளித்து விடும் எண்ணத்தில். அதான் ரசீது புஸ்தம் கொண்டாந்திருக்கிறேனே வாதாடி பார்த்தான். இந்த மனுஷனிடம் பருப்பு வேகாது என புரிந்து கண்டானோ என்னவோ. சில நொடிகளில் கண்களை துடைத்து கொண்டு சந்தேகமாக பார்த்தபடியே வெளியேறினான். காசை கொடுத்து அனுப்பியிருக்கலாமே, இப்ப இந்த ஆள் வந்து தாம் தூம்னு குதிக்கவா? நானே காவேரி வரலையேங்கிற டென்ஷன்ல இருக்கேன், இது வேற இப்ப புது தலைவலி. சிடுசிடுத்தாள் சொர்ணம். அவள் கவலை அவளுக்கு. நேற்று எதிர்பாராத விருந்தினர்கள் இரவு உணவுக்கு வந்துவிட சேர்ந்து போன பாத்திரங்கள் அவளை பயமுறுத்தி கொண்டிருந்தன.
முன்னெல்லாம் இவரது கொள்கைகளுக்கு மதிப்பு கொடுத்து பொதுநல விஷயங்களில் இவர் காட்டும் அக்கறையை பெருமையாக கருதி வந்த சொர்ணம் இப்போது தலைகீழாக மாறிவிட்டிருந்தாள். வயதின் இயலாமை ஆட்டுவிப்பதை தவறாகவும் சொல்ல முடியவில்லை. மூட்டெலும்பு தேய்மானம், இரத்த அழுத்தம், போதாக்குறைக்கு சர்க்கரை நோயும். சில வருடம் முன்னர் வரை எந்த வேலைக்கும் ஆள் எதிர்பார்த்து வாழ்ந்தவள் இல்லை. அப்போதெல்லாம் முடிந்த அளவு கூட இவரால் இப்போது உதவ முடியவில்லை. ஒன்றன் பின் ஒன்றாக வியாதிகள் ஓய்வு கால போனஸாக வந்து சேர சின்ன சின்ன வேலைகளையே செய்து கொடுக்க முடிகிறது. அடுத்தவரை அண்டியே வாழ வேண்டிய சூழலில் இருவருமே. மகனும் மகளும் திருமணமாகி வெளிநாட்டில் இருந்தார்கள். வருந்தி வருந்தி அழைக்கவே செய்தார்கள். 6 மாதங்களுக்கு திட்டமிட்டு சென்றால் நம்மூரை போலாகுமா என 3 மாதங்களில் தாக்குப்பிடிக்க முடியாமல் திரும்பி விடுவதே நடந்தது. நிரந்தரமாய் போய் தங்குவது நினைத்தும் பார்க்க முடியாதிருந்தது. வயது காலத்தில் தனியாக வாழுகையில் பிரச்சனைகளை இழுத்து கொள்ளக் கூடாதென்பதில் சொர்ணம் தெளிவாக இருந்தாள். இந்த வயதில் தன்னலமே நல்லதென்றால் போன மாதம் நடந்த சம்பவம் இந்த தீர்மானத்தை மேலும் தீவிரமாக்கியிருக்க வேண்டும். வீட்டெதிர் விளக்கு கம்பத்தின் கீழ் மாலையில் கீரைக்கடை பரப்பும் கங்கம்மா ஒரு நாள் முன்னிரவில் நாளைக்கு பரீட்சை இருக்கு போகாதமா என பரிதாபமாக மகன் கூவ கூவ காதில் வாங்காமல் வியாபாரத்துக்கு அவனை நிற்க வைத்துவிட்டு சீரியல் பார்க்க செல்ல மறுநாள் அவளை ஒரு பிடி பிடித்து விட்டார் சபாபதி. அவமானம் தாங்காதவளாய், என் புள்ள மேல எனக்கில்லாத அக்கறை தான் உமக்கு பொத்துக்கிட்டு வருதோ சீரியதோடு அன்றிலிருந்து இவரை பார்த்தாலே முகத்தை திருப்பிக் கொள்ளலானாள். சொர்ணத்தையும் தன் கடை பக்கம் வரவேண்டாம் என சொல்லிவிட்டாள். இப்போது மார்க்கெட் வரை போய் கீரை வாங்க வேண்டி வந்தது கூட வருத்தமாய் இல்லை. தேவையா இது நமக்கு என தினம் தினம் சொர்ணம் சொல்லி காட்டுவதை தான் தாங்க முடியவில்லை. இதே சொர்ணம் எப்படியெல்லாம் பக்கபலமாக முரட்டு ஆசாமிகளிடம் கூட மல்லுக்கு நின்றிருக்கிறாள் ஒரு காலத்தில். சிலர் அடாபடியாக பேசுவார்கள். சில ஏழை பெற்றோர் என்ன சார் செய்வது, படிப்பு ஏறல, எங்களுக்கும் சொல்லித்தர தெரியல, அப்படியே விட்டாலும் பசங்க வீணாகி விடுவோங்களான்னு வேலைக்கு விட்டுட்டோம் என காரணம் சொல்வார்கள். அப்போது ஆயிரங்களை கொட்டி டியூஷனுக்கு பிள்ளைகளை அனுப்புகிற சராருக்கு ஏழைகளுக்கு சரியான கல்வி மறுக்கப்படுகிற அவலத்துக்குமான இடைவெளி மனதை பிராண்டு பெரிய அங்காடி முதல் சிறிய கீரை கடை வரை குடும்ப வியாபாரத்துக்கு கல்லாவில் அமர்ந்து உதவும் பழகும் குழந்தைகளை பார்க்கிறார்கள்தான். அது படிப்பை பாதிக்காமல் நடந்தால் பரவாயில்லை. அதிலும் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் இந்த பேப்பர் ஏஜென்ட் போல மற்றவர் பிள்ளைகளை தம் சுயநலத்துக்கு பலி கொடுப்பவரை மன்னிக்கவே முடிந்ததில்லை அவரால், தன் பெற்றோர் உட்பட. 10ஆம் வகுப்பில் இவர் நுழைந்த முதல் நாளன்று மாலை டிரைவர் ஆறுமுகம் தன் தங்கை காமாட்சியை அழைத்து கொண்டு வந்திருந்தார் வீட்டு வேலைக்கென. காமாட்சியின் கணவர் ஒரு மாதம் முன்னர் தவறிவிட்டதாகவும் பெண்ணின் படிப்புக்காக இங்கே அழைத்து வந்து தன் பக்கத்து வீட்டிலேயே குடி வைத்திருப்பதாகவும் சொன்னார்.
காமாட்சியின் பின்னால் நின்றிருந்தது அன்று புது அட்மிஷனுக்காக இவரது வகுப்பிலேயே சேர்ந்திருந்த வசந்தாதான். முதல் நாளே தன் பேச்சாலும் அறிவாலும் ஆசிரியர்களை கவர்ந்து விட்டிருந்தவள். அன்றைக்கு அவர் வீட்டுக்கு வந்தவளே பிறகு ஒருபோதும் வந்ததில்லை, அம்மா கூப்பிட்டு அனுப்பும் வரை. ஆனால் ஆறுமுகத்தின் மகன் ரங்கன் அடிக்கடி வருவான். வசந்தா இவர் வகுப்பில் என்றால் ரங்கன் சின்னக்கா வகுப்பில் இருந்தான். ஏழை பணக்காரர் வித்தியாசமில்லாத நல்ல கல்வி முறை இருந்தது அந்த காலத்தில். இவரை விட 2 வயது பெரியவனாயினும் நெருங்கிய விளையாட்டு தோழன். வசந்தாவை திட்டிக் கொண்டே இருப்பான். இவ நல்லா படிக்கிறத பார்த்து எப்பவும் எனக்கு வீட்டில் திட்டு விழுது, நான் பாஸ் ஆகிறது பத்தாதாம், அவளை போல கிளாஸ்ல முதல்ல வரணுமாம், என் கழுத்தை அறுக்கிறதுக்குன்னே வந்து சேர்ந்திருக்கா என அங்கலாய்ப்பான். போதாதற்கு அவள் பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி, பாட்டு போட்டி எல்லாவற்றிலும் பரிசுகள் வாங்கி குவித்தது இன்னும் வெறுப்பை ஏற்றியது. கோடை விடுமுறைக்கு பெரியக்கா வயிற்றில் 3 மாத மசக்கையும் கையில் 2 வயது மகளுமாக வந்திருந்தாள். கூடவே ஆஸ்தமா தொந்தரவு வேறு. அம்மா சாதுரியமாக கேட்டாள், ஏன் காமாட்சி, ரங்கன் வர்ற மாதிரி வசந்தாவும் நம்ம வீட்டுக்கு வந்து போய் இருக்கட்டுமே, இப்ப பெரிய லீவு தானே, சின்னவ கூட விளையாடட்டும், குட்டி பாப்பாவும் வசந்தாவை பார்த்தா ஒட்டிக்குவா. காமாட்சி தலையை தலையை ஆட்டினாலும் அழைத்து வரவில்லை. அப்புறம் அம்மா நேராக விஷயத்துக்கு வந்துவிட்டாள். ஒரு வாரத்தில் ஊருக்கு கிளம்பி இருந்த அக்காவுடன் வசந்தா போய் ஒரு மாதம் உதவியாக இருந்து வரட்டும் என காமாட்சியால் மறுக்க முடியவில்லை. மறுநாள் வசந்தா குழந்தையோடு பழக வீட்டுக்கு வந்தாள். அம்மா சின்னக்காவின் துணிமணிகளை கொடுத்ததோடு புதிதாகவும் 2-3 செட் எடுத்திருந்தாள். கூடவே பளபளவென ஒரு ஜோடி வெள்ளி கொலுசும் வாங்கி கொடுத்தாள். படிக்கிற பெண்ணாச்சே, அதுவும் சின்ன பொண்ணு என ஆட்சேபித்த அப்பாவை, நம்ம பொண்ணுங்க இந்த வயசுல வீட்டு வேலை செஞ்சதில்லையா, சின்னவ பாப்பாவை பார்த்துக்கிறது இல்லையா, அது போலதான் ஸ்கூல் திறக்கும் முன்ன நானே போய் அழைச்சிட்டு வந்துடுறேன் என்று மடக்கினாள். நாத்தனாருக்கு திருமணம் என அக்கா போயே ஆக வேண்டியிருந்த சூழலில் அப்பாவால் தடுக்க முடியவில்லை. வசந்தா ரொம்ப சமத்தாக பாப்பாவை கவனித்துக் கொள்வதாகவும் அதைவிட அருமையாக பாட்டு பாடமெல்லாம் சொல்லித் தருவதாகவும் அக்கா எழுத கடிதத்தை காமாட்சியிடம் காட்டி புகழ்ந்தாள் அம்மா. 11ஆம் வகுப்பு ஆரம்பமாக சில நாட்களே இருக்க வசந்தாவை அழைத்து வர அம்மா எந்த நடவடிக்கையும் எடுக்கிற மாதிரி தெரியாது. போக காமாட்சி வாய்விட்டே கேட்டுவிட்டாள். அந்நேரம் ரங்கன் வசந்தாவிடம் தோற்றுவிடக் கூடாதென முயன்று படித்து PUC pass ஆகியிருந்தான். அம்மா அழகாக காய் நகர்த்த வசதியாக ரங்கனை பட்டதாரியாக்கி வேலை வாங்கி தந்து 5 பவுன் நகையோடு வசந்தாவை அவனுக்கு கட்டி வைப்பதாகவும் அதுவரை வசந்தா அக்காவுடனே இருக்கட்டும் என்றும் அம்மா சொல்ல, அவ அப்பாவுக்கு அப்படி ஒரு ஆசமா பொண்ணை பெரிய படிப்பு படிக்க வைக்கணும்னு புண்ணியவான் போய் சேர்ந்துட்டாரு. புகுந்த வீட்டு சனம் பொட்ட புள்ளைக்கு எதுக்கு படிப்புன்னு சொல்ல போய்தான் அண்ணன் அண்டி பொழைக்க இங்க வந்தேன். இந்த வருஷ கவர்மெண்ட் பரீட்சையாச்சும் முடிச்சிடட்டுவேமா தயங்கி தயங்கி காமாட்சி சொன்னாள். அப்போதெல்லாம் 16ஆம் வகுப்பு தான் SSLC. என்னைக்கானாலும் ரங்கனை கட்டிக்கிண்டு சோறாக்க தானே போறா, ரங்கனுக்கு நல்ல வேலை அமைஞ்சா இவ எதிர்காலம் தானே செழிப்பா இருக்க போகுது.
நல்லா யோசிச்சு ஆறுமுகத்துக்கிட்டையும் பேசிட்டு சொல்லு. ஆறுமுகத்துக்கு கசக்குமா என்ன? தங்கை மனதை மாற்றினார். அப்பா ரங்கனை படிக்க வைப்பதில் பாவம் தீர்ந்து விடுவென எண்ணிவிட்டார் போலும். ரங்கனுக்கு கொஞ்சம் தன்மானம் அடிவாங்கின மாதிரி தோன்றினாலும் கல்லூரி ஆசை கை கூடியதில் ரோஷம் ஓடி ஒளிந்தது. பிகாம் முடித்த கையோடு வங்கி வேலையும் கிடைத்தது. அம்மா சொன்ன வாக்கு மாறாமல் 10க்கு 15 பவுனாக நகை போட்டு கோவிலில் கல்யாணம் முடித்து வீட்டு தோட்டத்திலேயே பந்தல் போட்டு ஊரை கூட்டி சாப்பாடு போட்டாள். திருமணத்துக்கு முன்தினம் வரை பெரியக்காவின் குழந்தைகள் இரண்டும் வசந்தா ஊட்டினால்தான் சாப்பிட்டன. ஊர்மெச்சிய கல்யாண விருந்திலே வருத்தமாக கை நனைத்த ஜீவனாக அவர் படித்த பள்ளியின் தலைமை ஆசிரியர். 11ஆம் வகுப்பு பரீட்சையில் மாநிலத்தில் முதலாவதாய் வந்து பள்ளிக்கு பெயர் வாங்கி தருவாள் வசந்தா என பெரிய நம்பிக்கை வைத்திருந்தவர். பெரிய கலெக்டராய் வருவாள் என வாய்க்கு வாய் பாராட்டியவர். இவரிடம் முணுமுணுப்பாக தன் ஆதங்கத்தை பகிர்ந்து கொண்டு தளர்வாக வெளியேறினது இன்னும் கண்களில் இருக்கு அகால காட்சியாக. அழைப்பு மணி ஒலிக்க நினைவுகளிலிருந்து மீண்டார். பக்கத்தில் இருந்த சொர்ணம், இனி எங்க காவேரி வரப்போறா, ஏஜென்ட்டா இருக்கும், இல்லைன்னா அந்த பையனையே திருப்பி துரத்தி விட்டுருப்பார். சும்மா மல்லுக்கு நிக்காம ரூபாயை கொடுத்து அனுப்புங்க. கீரைக்கு நடையா நடக்கிறது பத்தாம விடிஞ்ச விடியாம பேப்பருக்கு நடக்க போறீங்களாக்கும். அழுத்து கொண்டவள் அத்தனை காலையில தெருவெல்லாம் வெறிநாய்ங்க அட்டகாசம் வேற. கண்களை உருட்டி சின்ன குழந்தைகளை பயமுறுத்துவதை போல சொன்னாள். அதே தெருவழிதான் அந்த சின்ன பையனும் வரவேண்டும் எனும் நினைப்பு அவளுக்கு எழாதது வேதனையை தர எதுவும் பேசாமல் போய் கதவை திறந்தார். நின்றிருந்தது சிறுவனல்ல, பளிச் முகத்தோடு பள்ளி சீருடையில் 13 வயது மதிக்கத்தக்க சிறுமி. யாரென கேட்கும் முன்னர் அவளே, வணக்கம் சார், என் அம்மா தான் காவேரி. எதிர்த்த வீட்டில் வேலை பார்க்கும் அக்காவை வழியில பார்த்தேன். அம்மா வரலன்னு பெரியம்மா கோவமா இருப்பதா சொன்னாங்க. எனக்கும் நேரம் இல்லை, நீ போனா என்னடி நாங்க, அம்மாவுக்கு உடம்பு முடியல, நாளைக்கு வந்துடுவாங்க, எதுவும் செய்யணும்னா சொல்லுங்க, ஸ்கூலுக்கு லேட்டா போய்க்கலாம், மொத பீரியடு கேம்ஸ் தான் படபடவென பேசினாள். ஜூட்டிகையான அந்த குழந்தையின் முகத்தில் அம்மாவின் வேலையை காப்பாற்றி கொடுக்க வந்த பெருமிதம். இல்லம்மா, நீ ஸ்கூலுக்கு. பாய்ந்து வந்த சொர்ணம் இவரை தள்ளாத குறையாக இழுத்து நிறுத்தி கதவை விரிய திறந்து விட்டாள். இப்படியான தாக்குதலை சற்றும் எதிர்பாராதவர் அதிலிருந்து மீண்டு வர முன்னரே, நல்லதா போச்சு பொண்ணே, வேறொன்னும் செய்ய வேண்டாம், இன்னைக்கு ஒரே ஒரு நாள் பாத்திரத்தை மட்டும் தேய்ச்சி கொடுத்துட்டு போயிடு என்ற சொர்ணத்தை பின்தொடர்ந்தாள் அந்த சின்ன பெண். முதுகில் பள்ளிக்கூட பையுடன் கருத்து போன கால் கொலுசுகள் சுடிதாருக்கு கீழே தலை நீட்டி ஜலங் ஜலங் என சத்தமிட திகைத்து நின்றிருந்த சபாபதிக்கு ஒரே ஒரு மாசந்தாங்க 50 வருடங்களுக்கு முன் அப்பாவிடம் சொன்ன அம்மாவும் கணுக்கால் தெரியும் பாவாடை தாவணியில் மஞ்சள் துணிப்பையை மார்போடு அணைத்து கொண்டு அம்மா பரிசளித்த புது கொலுசுகள் மின்ன பெரியக்காவுடன் ரயிலேறிய வசந்தாவும் மீண்டும் நினைவுக்கு வந்தார்கள்.
இந்த மாதிரி எவ்வளவோ வசந்தா அப்பவும் சரி இப்போ வரைக்கும் இருந்துட்டு தான் இருக்காங்க. அம்மா வேலைக்கு போகிறாங்க, அம்மாவுக்கு உடம்பு முடியலன்னா வீட்டில் இருக்கிற பொம்பளை பிள்ளைய தான் அங்கே அனுப்புகிறாங்க. அவங்களும் என்ன பண்ணுறாங்க, அம்மாவோட சுறுசுறுப்பாக அந்த குழந்தை செஞ்சுச்சுன்னா இப்போ என்ன அவள் படித்து என்ன பண்ண போகிறா, அவளுக்கு வேண்டியதை நாங்கள் செய்கிறோன்னு அந்த குழந்தைய அப்படியே வேலைக்காரியாகவே மாற்றிடுறாங்க. இப்படி தாங்க நிறைய வீட்டில் நடந்துட்டுருக்கு. ஆனால் இதை தடுக்க முடியும் அப்படின்னா ஒன்று அவங்க பெற்றவங்களால முடியும், இல்லை அந்த முதலாளிங்களே ஏமா குழந்தைங்களை அனுப்புகிற அவள் படிக்கட்டும்னு சொல்லி அவங்க வெளியில் அமுச்சு விட்டாதான் ஆச்சு. இல்லைன்னா இந்த வசந்தா மாதிரி எல்லா குழந்தைங்களுக்கும் இப்படி தான் இருக்கும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.